ஒரு நாள் என்ன ஆகுது, அந்த பைபிள் காலேஜில் வந்து ஒரு பேய் பிடிச்சாங்க. இந்த ஒருத்தர் கூட்டு போனோம்ல, அதே அவங்க உட்காந்து பயங்கரமான சவுண்டு இருக்கிற பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட் பூரா டேய் அவனை இவனேன்னு திட்டி தீக்கிறான், பயங்கரமாக திட்டான்.
ஆமா.
அப்போ நான் இங்கேருந்து வர்றேன், எனக்கு நியூஸ் வருது, இப்படி ஒரு பேய் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்கணும்னு. நான் என்ன செஞ்சேன், எங்கால கூப்பிட்டேன் அவரை, வாங்க போகமுட்டேன். நம்மளாம் அங்கே வர முடியாதுட்டாரு. இவ்வளவு அபிஷேகம் இருக்கு, இவர் வரமாட்டேன்ட்டாரு அப்படின்ட்டு நான் போயிட்டேன். போனோடனே அவன் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்கான். அவன் அந்த சாத்தியம் அவன் பிடிச்சி உட்காந்துருக்கான்.
ம். சாப்பிட்டான். ம்.
அதாவது கொரோனா நோயாளியே அல்ல, கொரோனா நோய் உள்ள மனுஷனை தான், அதாவது அவனுக்குள்ள இருக்கிற நோயை தான் பார்க்கணும், அது மாதிரி பேயை தான் பார்க்கணும்.
நோய் ஆமா. பேயத்தான் பார்க்கணும். அந்த மனுஷன் அல்ல.
மனுஷன் அல்ல. பேஷண்ட்ட கிடையாது.
இன்னைக்கு இதுல ஓடுவாங்கல்ல போன்ல, நோயாளியே அல்ல,
நோயை பற்றியே.
நோயை பற்றி பார்க்க வேண்டும்.
அந்த நோயை தான் நாம் பார்க்க வேண்டும் அப்படின்னா இல்ல. அது மாதிரி நான் என்ன செய்யறேன், இங்கிருந்து அந்த மனுஷனுக்குள்ள இருக்க பேயத்தான் நம்ம பார்க்கணும், பேயாளியே அல்ல.
பேயைத்தான் பார்க்க வேண்டும்.
அப்ப அந்த பேயை வரட்டுற பாஸ்டர் எல்லாரையும் மதிக்க வேண்டும். கொரோனாவுக்கு டாக்டர்லாம் மதிக்கணுன்றாங்க இல்ல. போனோன்னு அவன் அந்த ஆளுகளை பேய் பயங்கரமா டெவலப். போனோன்னு நான் நின்றோன்னே அத்தனை பேர் வசூத்துட்டு இருக்காங்க பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம். எனக்கு பைபிள் காலேஜ் சம்மந்தம் இல்லை. போனோன்னே அந்த பேய் பிடிச்சால் கேட்குறான், நீ என்ன பெரிய சிஐடியா அப்படின்னா. ஆமா, நான் இயேசுவுக்கு சிஐடி தான் இல்லை அப்படிதான் சரன்னு இறங்கி, அண்ணே என்ன எல்லாரும் நீ வேடிக்கை பார்க்குறீங்க அப்படின்னா. உனக்கு இவங்க கூட நினைக்கிறாங்க, என்னடா அவன் சிஐடியாண்டே அவன் இயேசுக்கு சிஐடியா, இப்படித்தான் நடந்துச்சு.
எப்படிச்சாடா
அதுக்கு முன்னாடி பைபிள அது கிழிச்சு எறிஞ்சிருக்காங்க.
எல்லாருமே.
அதுக்கு முன்னாடி பைபிளை அடிச்சு பைபிள் எடுத்து அடிக்கிறான்.
ஏஜி சபை ஃபுல்லா.
ஏஜி அந்த ஸ்தாபன பைபிள் காலேஜில் அவர் மேல் பார்த்தா அடுத்த நாள் நானும் போயிட்டேன், எல்லாரும் போயிட்டாங்க. எல்லாரும் அவங்க மனசுக்குள்ள நினைச்சிருப்பாங்க, என்னடா இவன் வந்தோடனே அவன் சிஐடி ஆண்டே அவன் ஏசுக்கு சிஐடினா இவ்வளவுதான் நார்மல் ஆகிட்டு போயிட்டான். அடுத்த நாள் நான் போய்கிட்டு இருந்தேன், ஒரு டீ கடையில் இருந்து அண்ணே சத்தம் கேட்டுச்சு. யாரு? அந்த பையன் தான். அண்ணே நேற்று நீங்கள் வந்தீங்கல்ல, எனக்குள்ள இருந்தவன் ஓடி அவனை ஒரே எத்து எத்துறாண்டியான். ஆனா என்னால் எந்திரிக்க முடியல. நீங்க வந்தோடனே மூஞ்சில குத்திடாண்டியான், ஆனா என்னால குத்த முடியல. அப்புறம் அவன் தான் கேட்டான், சிஐடியா அப்படின்னா. நீங்க இயேசுவுக்கு சிஐடி நீங்கல்ல, அப்படி நெருப்பா எரிஞ்சிச்சு, எனக்குள்ள இருந்தவன் ஆளை காணோம். நான் அப்புறம் நார்மல் ஆகிட்டேன், எஸ்கேப் ஆகிட்டேன் அப்படின்னாப்புல. சரி இப்ப அப்பா சொல்றாப்புல, ஆனா உங்ககிட்ட ஆண்டவர் இருக்காருனே அப்படின்னாப்புல. அப்ப எனக்குள்ள மனசு வருது, சரி நம்மகிட்டயும் ஆண்டவர் இருக்காருல, அப்ப பேய் வரட்டுற வல்லமையில இருக்கு போல.